இமீடியட்டா ஸ்டாண்டர்ட் பண்ணணும். ஸ்டாண்டர்டைஸ் பண்றதுக்கு ஒரே ஒரு ஆளால தான் முடியும், அது இயேசு கிறிஸ்துவால தான். மிச்சம் எல்லாம் பாவம் இருக்கும். இப்போ கோர்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வைப்பாங்க, அம்பையர்ஸ் மாதிரி வைப்பாங்க. அவங்க வந்து பா பார்த்து அவங்க நியாயம் செய்யணும். நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம தேசங்கள்லயும் எல்லா தேசங்களையும் அப்படியே நீதி அசைவாடும். இங்க அசைவாட முடியாது. தேவத்துல இருந்து வர நீதி அசைவாடுறது. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்மளை காப்பாத்துறதுக்காக நம்மளுக்கு ஃபேவரா தான் செய்து கொடுத்தாரு. பிசாசு வந்து நம்மளை அட்டாக் பண்ணும்போது என்ன பண்ணுவான்னா, நம்ம ஒரு தப்பு செய்த உடனே அந்த தப்பை தான் எடுத்து கொண்டு போய் பெருசா காட்டுவோம், தவறிடுறோம். அநேக அநேக மனுஷர்கள் நூத்தி முப்பதாம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஜீவனில் ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததுனாலே அடியேன் நியாயம் தீர்க்க பிரவேசம். God has to judge. அந்த மாதிரி அவர் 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 நிலைமை அப்படி இருக்கும்போது அவர் ஜட்ஜ் பண்ண தப்பிக்கணும்னா உங்க ஒரே ஒரு புகலிடம் இயேசு கிறிஸ்து. இனி வரப்போகிற ஆக்கினை கூட நம்ம தப்பிக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு ஒருத்தரால் தான் முடிக்க முடி முடியும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இங்க பாட்டுக்கு அந்த தீர்ப்பினாலே ஒரே குற்றத்து நிமித்தம் ஆக்கினை ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்க விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. அது ஒரு சின்னால எல்லாம் மாட்டினாங்க. ஏன்னா ஒரு பாவம் செய்தோன்னா அந்த பாவங்கள் வந்து மனுஷனுடைய எலும்புகள்ல போய் உட்காந்துரும். அதனால தான் நீங்க என்ன இப்ப சயின்டிஃபிக்கா நீங்க பாத்தீங்கன்னா கூட father has sugar, son has sugar, grand grandson has sugar, அது மாதிரி இது பண்றோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வியாதி ஆன்சிஸ்ட்ரல் அப்படின்னு சொல்லிடுறோம். ஏன்? Why it's it's getting store in in our bones. அது வழியா திருப்பியும் வரும். ஸோ இது ஒரு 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 பாவம் தான் செய்யணும். ஆனா கர்த்தர் என்ன செய்றாரு, எல்லாத்தையும் போட்டு இயேசு கிறிஸ்துவின் மூலமா மீட்டுட்டாரு எல்லா மனுஷர்களையும். எப்படி அதை இதுனா விசுவாசத்தின் மூலமா நம்ம விசுவாசிச்சு அவரை ஏற்றுக்கொள்ளும் போது யாரா இருந்தாலும் சரி, அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, அது பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அது பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, ஆண் என்று இருந்தாலும் சரி, பொண்ணு பெண் என்று இருந்தாலும் சரி, எல்லாருமே உள்ள வருவாங்க. இது ஒரு மதம் இல்ல, இது உறவு, தேவனோட கொள்ற ஒரு உறவு. அதனாலதான் இதை வசனத்தை விளக்குறேன்.
அல்லாமல் பதினேழாவது வசனம், அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆட்கொண்டிருக்க. ஒருவனுடைய மீறுதலினாலே மரணம் ஆட்கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ண பூர்ணத்தையும் நீதியாக ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைவார் அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. இதுதான் சொல்ல வேதம் சொல்லுது. திருப்பி பார்ப்போம் பார்ப்போம் இதை ரொம்ப அதிகமாக விளக்கணும். இது இது you can speak the subject on the subject for many number of years. இப்ப பத்தொன்பது வருஷம், அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகருடைய பாவ பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினால் அநேகர் நீதிமான். தேவனுடைய நியாயத்தின் ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்குது, ரைச்சஸ்னஸ் எப்படி இருக்குது பாருங்க. டப்புன்னு சரி மாட்டிக்கிட்டான் மனுஷன், நம்ம தான் காப்பாற்ற முடியும் அவங்க. ஆனா அன்றைக்கு படிச்சோம், யார் சாபத்தை போட்டாங்களோ அவங்க தான் எடுக்க முடியும், வேற யாரும் எடுக்க முடியாது, சான்ஸே கிடையாது. நம்ம own efforts cannot save save us. நான் போய் கொஞ்சம் இது பண்றேன் இது பண்றேன் இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நம்ம நீதி யாரு? இயேசு கிறிஸ்து. அதுதான் அங்கதான் போகணும் நம்ம. இப்ப வந்து நாம சக்சஸ்ஃபுல்லா போயிட்டோம்னா வெற்றிகரமா ஜீவிப்போம், அவ்வளவுதான். ஹெசிடேட் பண்ணி போனோம்னா ஆன்சர் வருது, கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளவுதான். அப்ப அன்றி ஒரு மனுஷர் மனுஷனுடைய கீழ்ப்படியாமனாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒரு ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். மேலும் மீறுதல் பெருகும்படி நியாயப்பிரமாணம் வந்தது. ஏன்னா God wanted to prove that we cannot do anything of our own. We cannot get right. நம்ம நம்ம நாமளே நீதிமான்ல தேவனுக்கு முன்பாக நீதிமான் ஆக்க முடியாது. நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு அவர் தான் வரணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாயிடும். மீறுதல் பெருகும்படி நியாயப்பிரமாணம் பாருங்க, அநேகர் மேலும் மீறுதல்கள் பெருகும்படி நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்துல கிருபை இன்னும் அதிகம். இதனாலதான் grace is poured. God pours out grace. இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் ஆண்டவர் இதெல்லாம் தண்டிக்கிறது இல்லை? ஏன்னா கிரேஸ்ல ஓடிட்டு இருக்கிறோம், அவருடைய கிருபையில ஓடிட்டு இருக்கோம், அதனால தண்டிக்கிறது இல்லை. இல்லாட்டியா அந்த கிரேஸ் ஒன்று இல்லைன்னா நம்ம காலி. ஆதலால் பா இங்க பாருங்க, ஆஹ் ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆட்கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆட்கொண்டது. It started ruling us. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய கிருபை வந்து நம்மளை ஆட்கொண்டது.
இது வந்து இப்ப நம்ம என்ன சொல்லணும்? Jesus Christ rules us through his grace. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது இல்லைன்னா இது சொன்ன இது சொன்னா தேவன் ஆல்வேஸ் பாவத்தை மன்னிக்கிறாரு, அதனால நாம் திரும்பவும் பாவம் செய்யலாமா? செய்யக்கூடாது. ஏன்னா வேதத்துல போடப்பட்டிருக்குது, தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான், பொல்லாங்கன் அவனை தொடான். பாவம் செய்ய முடியாது. அதாவது பாவம்ன்றது தேவனுடைய கட்டளையில மீறுவது, ஏதாவது ஒரு அவர் கொடுத்திருக்க இதுல இருந்து டிவியேட் பண்றது. ஸோ இந்த இடத்துல போட்டிருக்கிறது ஆறாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல, ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படி பாவத்திலே நிலைநிற்கலாம் என்று சொல்வோமா? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதுல எப்படி பிழைப்போம்? God is making it very clear. Yes, old life is gone. இயேசு கிறிஸ்து உள்ள வந்த பிறகு old life is gone. We become a new creature, new creation. God creates us anew. இதுதான் மறுபடியும் பிறக்கிறது. உள்ள வந்தோடனே He renews us. Physically also we can get better and better. Long life can be there. Sir, இது இது எப்ப ஒரு மனுஷன் வந்து பாவத்துக்கு விலக, பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறான்னா, அவன் செத்த பிறகு no sin will be counted on. ஏன்னா இந்த பாடி இறந்த உடனே அவன் வந்து முடிஞ்சு போச்சு இந்த பாவம்லாம். Now he stands before the judgment seat of God. அது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. We have to be very, very careful in dealing with God. He loves us, but he is very, very, very perfect. நம்மளால, அதாவது நான் இன்னொன்று சொல்றேன்னா, Father, Son and the Holy Spirit, we'll call it like this. Three times holy God. அவரால் பாவத்தை பார்த்துட்டு இருக்க முடியாது. அவருக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது, பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. He cannot see sin. That's the reason we get hit. But the protector is Jesus Christ. When we have, we accept, Lord, I concede myself to you, your control. இதுக்கு நேராக, ஆளுகைக்கு நேராக வந்துடுறேன், நீரே என்னை ஆண்டு கொள்ளும் சொல்லும் போது நமக்கு வெற்றி வருது. இதுதான் முக்கியம், நல்லா படிச்சுக்கணும். இப்ப இன்னொன்று வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து இன்னொரு கலாத்தியர்ல பார்ப்போம். இதே வசனங்களை கர்த்தர் உறுதிப்படுத்துவாரு.
இப்ப இந்த இடத்துல it's dub இந்த செகண்ட் டைம் இதை ரீஎம்பசைஸ் பண்றாரு அப்போஸ்தலன் பால். அப்ப தேவ் ஆதாம் முதல் மோசே வரைக்கும் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க பாவத்துல. இப்ப மோசேக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு? நியாயப்பிரமாணம் வந்துச்சு. அப்ப எது தப்பு எது ரைட்டு, காட் சைட்ல எது, தேவனுடைய பார்வையில எது தப்பு எது ரைட்டு, இதை கண்டுபிடிக்கணும். இதுதான் நியாயப்பிரமாணத்தின் வேலை. அது நம்மளுக்கே தெரியணும். இது நம்ம இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வந்த பிறகு இந்த இந்த பிரமாணத்தை உள்ள வச்சு எழுதிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கே தெரியும் நம்ம செய்யறது தப்பா ரைட்டா. ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது கொலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து, அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? எதுக்காக அது கொடுக்கப்பட்டுச்சு? What is the purpose of இது? வாக்குத்தத்த பத்தத்தை பெற்ற சந்ததி வருமளவும் அது அக்கிரமங்கள் நிமித்தமாக கூட்டப்பட்டு தேவதூதரை கொண்டு மத்தியஸ்தன் கையினாலே கட்டளையிடப்பட்டது. It was given to us through Moses. God says, I like this, I don't like this. You do this, you don't do like this. அப்படின்னு சொல்லிட்டு தேவதூதர் வந்து மோடு வந்து மோசே மூலமா கொடுத்துட்டு போயிட்டார். ஆனா அந்த நியாயப்பிரமாணத்துல எதையும் சாதிக்க முடியல. ஆனா நியாயப்பிரமாணம் என்னத்துல செய்யறவங்க நியாயப்பிரமாணத்தை என்ன மீறும் போது பாவம் செய்யறவங்க. பாவம் செய்த போது ரத்தம் சிந்தணும். மனுஷன்ல அவன் வந்து தான் தனக்கு அதுக்கு பலியாக ஒரு ஆட்டையோ ஒரு இதையோ புறாவையோ வாட் எவர் இருக்கு அதை கொண்டு பரிசுத்த பலியாக கொடுப்பான். இப்ப தான் பரிசுத்தமா இருக்கு, அது வருஷம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு தாங்கும். ஒரு வருஷம் இல்லாட்டி மேபி கொஞ்சம் டைமுக்கு, இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்கலி we get destroyed. ஏன்னா God side God moves in the camp பண்ணும்போது அங்க இடத்துல இருந்த அந்த பாவத்தை பார்த்தானே அடிச்சு போட்டுருவார். அடிச்சிட மாட்டாரு, அவர் முன்னால் நிற்க முடியாது, நம்மளே போயிடுவோம். தேவர் யாரையும் போட்டு அடிக்கிறது இல்லை. ஆனா வந்து இதுதான் நடக்குது. அந்த இடத்துல அடிக்கடி அதிக மாடுகளையும் ஆடுகளையும் பலி செலுத்தி வந்தார்கள். தானியேல் புஸ்தகத்துல ஒன்று எழுதி, மேசியா வருவார், அவர் வந்து பலியும் காணிக்கையும் ஒழிக பண்ணுவார். அங்க செலுத்தப்பட்ட காணிக்கை வேற. நம்ம தவறு செய்த உடனே அதுக்கு ஒரு காணிக்கை செலுத்தணும்.